ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு புது அப்டேட் ஒன்று விட்டுருந்தாங்க. அதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, லட்டு வாங்குறதுக்கு ஆதார் கார்டு கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம்மளும் நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணி லட்டு வாங்க போகிறீங்கன்னா ஆதார் கார்டு கட்டாயமாக எடுத்துகிட்டு போங்க, ஆதார் கார்டு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம விளக்கம் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து அதை பற்றி தெளிவான விளக்கத்தை வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை குறித்து இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். லட்டுக்கு ஆதார் கார்டு கட்டாயம். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருமலை திருப்பதியில் சாமி தரிசனம் செய்ய போய் உங்கள் கையில் முந்நூறுரூவா டிக்கெட்டோ ஐநூறுரூவா டிக்கெட்டோ எந்த ஒரு சேவை டிக்கெட்டோ இல்லை எஸ்எஸ்டி டோக்கனோ இல்லை சர்வ தரிசனத்தில் வழங்குற ஃப்ரீ டோக்கனோ எந்த டோக்கனுமே இல்லாமல் நீங்கள் போய் லட்டு வாங்கினா மட்டும்தான் அதுக்கு ஆதார் கார்டு கட்டாயம். இந்த டிக்கெட்டில் ஏதாவது ஒரு டிக்கெட் நீங்கள் கையில் வச்சுருந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு போய் லட்டு வாங்க போகும்போது நீங்கள் அந்த டிக்கெட்டுக்கு வர ஒரு எக்ஸ்ட்ரா லட்டு, ஃப்ரீ லட்டு ப்ளஸ் நீங்கள் எத்தனை ரெண்டு லட்டு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்டு, ஒரு லட்டு கேட்டிங்கன்னா ஒரு லட்டு, அன்னன்னைக்கு கூட்டத்தை பொறுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் கையில் எந்த விதமான தரிசன டோக்கனும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு லட்டு வேணும்னா நீங்கள் நேராக லட்டு கவுண்டருக்கு உங்களோட ஆதார் கார்டோடு போய் நாற்பத்தி எட்டாம் நம்பர் கவுண்டர்லேருந்து அறுபத்தி ரெண்டாம் நம்பர் கவுண்டர் வரைக்கும் உள்ள கவுண்டர்களில் உங்களோட ஆதார் கார்டை காமிச்சிங்கன்னா ரெண்டு லட்டு கொடுப்பாங்க. அந்த லட்டுக்கு நீங்கள் காசு பே பண்ணி தான் ஆகணும். உங்கள்கிட்ட எந்த தரிசன டோக்கனும் இல்லாட்டி மட்டும்தான் நீங்கள் ஆதார் கார்டை காமிச்சு லட்டு வாங்கணும். தரிசன டோக்கன் இருந்தால் அந்த தரிசன டோக்கனுக்கு தர்ற ஃப்ரீ லட்டோட உங்களுக்கு எத்தனை லட்டு தேவைப்படுதோ அத் அன்னைக்கு எத்தனை தராங்களோ, ஒரு நாளைக்கு ஒரு சிலர் ஒருத்தருக்கு ஒரு லட்டு தான் தருவாங்க, இல்லை ரெண்டு லட்டு தருவாங்க. உங்கள் கூட போயிருக்கவங்களும் எத்தனை லட்டு தேவைப்படுதோ அதுக்கு தேவையான நபர்களை நிற்க வச்சு லைனில் நிற்க வச்சு வாங்கிக்கோங்க. இது மாதிரி திருமலை திருப்பதி பற்றிய அன்றன்றைக்கு உண்டான அப்டேட்டுகளை உடனுக்குடனே பெறுவதற்கு எங்களுடைய ShriVari TirumalaiTirupathi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.